அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மறுமணம் வீட்டோட மாப்பிள்ளை தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர். வயது நாற்பத்தி ஒன்று. படிப்பு டிகிரி. நிறம் கருப்பு. உயரம் ஐந்து புள்ளி நான்கு. எடை அறுபது கிலோ. உடன் பிறந்தவர் அண்ணன் லேட் இறந்துவிட்டார். அம்மா அப்பா உண்டு. சொந்தமாக வியாபாரம் செய்கிறார்கள். மூன்று சொந்த வீடு உள்ளது. இரண்டு வீடு வாடகை வருகிறது. ஒரு வீட்டில் புதிய வீடு அவர்கள் குடியுள்ளார். இரண்டு ஏக்கர் காடு உள்ளது. இருப்பிடம் ஈரோடு பவானி அருகில். ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். அழகை எதிர்பார்ப்பவர்கள் தயவு செய்து தொடர்பில் வர வேண்டாம்.